Hi friends, welcome to VickyBharu Diaries. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மிடில் கிளாஸாக இருக்க நம்ம வந்து நம்ம பணத்தை வந்து கரெக்டாக எங்கே இன்வெஸ்ட் பண்ணி எப்படி வந்து அதுக்கு கரெக்டான வட்டி, எங்கேயும் ஏமாறாமல் கரெக்டான வட்டி வந்து கிடைக்கிற மாதிரி பெட்டராக இருக்க வழி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்ஸ்லேயுமே வந்து savings அக்கௌண்ட்டுக்கு interest தராங்க. எவ்வளோ தராங்க? ஃபோர் பர்சன்ட் தராங்க. அதே மாதிரி fd ரேட் பார்த்தீங்கன்னா மற்ற பேங்க்ஸில் வந்து six to six point two five percentage வரைக்கும் கொடுக்குறாங்க. அது கூட வந்து ஒரு twelve months twelve months to eighteen months அந்த பீரியடில் தான் வந்து உங்களுக்கு வந்து six point two five percentage வந்து interest கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் பேங்க்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, கூட்டுறவு bank, அந்த பேங்க்லலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாலேயே நிறைய வந்து கூட்டுறவு பேங்க்ஸ் இருக்கும். அங்கெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃப்டிக்கு வந்து வட்டி விகிதம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா almost eight to eight point two five percentage, எட்டுலேருந்து எட்டே கால் எட்டரை பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து வட்டி தராங்க. எட்டு பர்சன்டேஜ் வந்து நார்மலாக நம்ம இருக்க சிட்டிசன்ஸ்க்கு, எட்டரை பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கிறது வந்து சீனியர் சிட்டிசனுக்கு, ஆர்மி பர்சனல் அது மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி தராங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து நார்மல் பேங்க்கில் போட்டு அதுக்கு வந்து ஆறு பர்சன்டேஜ் வட்டி வாங்குறதுக்கு நம்ம வந்து கூட்டுறவு bank அந்த மாதிரி போட்டு அதுக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து நம்ம வட்டி வந்து வாங்கிக்கலாம். அதனால நமக்கு வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நமக்கு தான் வந்து லாபம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். அது அது மாதிரி அந்த எஃப்டிக்கு வர்ற வட்டி இருக்கு இல்லையா, அந்த வட்டி அமௌண்ட்டு மட்டும் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும் இல்லையா, அந்த அக்கௌண்ட்டில் இருந்து rd நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஆர்டிக்குமே வந்து eight percent to eight point five percentage வரைக்குமே வந்து நமக்கு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், எஃப்டிலேருந்து உங்களுக்கு ஒரு interest வருது, அந்த எஃப்டியோட interest இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணி அதுக்குமே வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் கிட்ட வந்து உங்களுக்கு வந்து வட்டி கிடைக்குது. இப்போ ஆர்டியில் எப்படி ஆகும்னா காம்பவுண்ட் interest ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்து வந்து எஃப்டியோட interestrate வந்து ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஆர்டிக்கு போடும்போது டுவெல் மந்த்ஸ் பன்னெண்டு மாதம் அந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் போடுற ஆயிரம் ரூபாய் வந்து டுவெல் மந்த்ஸுக்கு interest ஏர்ன் பண்ணும். ரெண்டாவது மாதம் நீங்கள் பே பண்ணுற rd அமௌண்ட்டுக்கு வந்து லெவன் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு interest வரும். இந்த மாதிரி காம்பவுண்ட் ஆகிட்டே வரும். ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு எயிட் பர்சன்டேஜ் வட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கூட்டுறவு பேங்க்கில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிறைய வந்து வட்டி கிடைக்க சான்சஸ் இருக்குது. இப்போ அதை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இது வந்து வட்டி ஜாஸ்தியாக இருக்கே, அதனால் பயப்படணுமா, இல்லை காசு வந்து எங்கேயாவது மிஸ் ஆகிடுமா, அந்த பயம் வந்து உங்களுக்கு வேணாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கூட்டுறவு bank வந்து கவர்மெண்ட் bank தான். இது வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு கீழே வர பேங்க்ஸ் தான். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் போடுற fd அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்குமே அப் டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அவங்க வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது fd அமௌண்ட். இப்போ வந்து bank வந்து ஏதாவது திவால் ஆச்சுனாலோ ஏதாவது ப்ராப்ளமாக இருந்ததுனாலோ அந்த டைமில் வந்து நீங்கள் போட்ட எஃப்டிக்கு, அதாவது ஒரு ஒரு அக்கௌண்ட் ஹோல்டருக்குமே வந்து நீங்கள் வந்து ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க பேங்க்லேருந்து. ஸோ அதனால் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து interest ஏர்ன் பண்ணுறோன்றதை வந்து நாங்கள் எப்படி போட்டிருக்கோம், அதுலேருந்து எவ்வளோ interest வருது, ஸோ அதனால நமக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட்டுன்றதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் மேட்டுப்பாளையம் கோஆப்ரேட்டிவ் கோஆப்ரேட்டிவ் அர்பன் பேங்க்கில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இதுவும் cooperativebank தான். இது மாதிரி நிறைய cooperativebank இருக்குது. உங்கள் ஏரியாவில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேட்டகிரி வந்து நார்மல், சீனியர் சிட்டிசன் கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து interestrate வந்து எயிட் பர்சன்டேஜ் மந்த்லி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எயிட் பர்சன்டேஜ் வந்து மந்த்லி கொடுக்குறாங்க. இது வந்து interest பேயபிள் வந்து நீங்கள் மந்த்லி சூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த மந்த்லி interest வருதுங்க இல்லையா, இதில் வந்து நீங்கள் rd எடுத்துக்க முடியும், rd போட்டுக்க முடியும். ஸோ இப்போ நாங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கோம்னா two lakh fifty thousand rupees வந்து போட்டிருக்கோம். அது வந்து interestrate வந்து எயிட் பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. interest பேயபிள் வந்து மந்த்லி. ஸோ மந்த்லி வந்து உங்கள் bank அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடும். அதாவது cooperativebank அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அதோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது வந்து two lakh fifty thousand. So இதோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா two lakh sixty nine thousand and eight sixty eight, இரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்கிது. அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் பே பண்ணுறது வந்து அது fd போடுறது வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. உங்களுக்கு வட்டியோடு சேர்த்து கிடைக்கிற மெச்சூரிட்டி அமௌண்ட் டுவெல் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கிது, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்கிது. உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ கிடைக்குதுன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்து வட்டி மட்டும் கிடைக்கிது ஒரு வருஷத்துக்கு. இதே இது நீங்கள் அதர் பேங்க்ஸில் பார்த்தீங்கன்னா interestrate வந்து உங்களுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து எயிட் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு லாபம். இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து interest தர்றாங்க. நீங்கள் வந்து பயப்பட நான் நீங்கள் வந்து பயப்படவும் தேவையில்லை. ஏன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டெபாசிட் வந்து இன்சூர்ட் அப் டு இந்த ஃபைவ் லேக்ஸ், அதாவது கவர்மெண்ட் பேங்க்குன்றனால இன்சூரன்ஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம போடுற காசு வந்து பத்திரமா இருக்குமான்ற அந்த பயம் வந்து தேவை கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு அக்கௌண்ட் ஹோல்டருக்கும் ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்சூரன்ஸ் வந்து ஆல்ரெடி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த fd போட்டதுக்கான interest வரும் இல்லையா, அந்த fd இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம rd போடலாம்னு சொன்னோம் இல்லையா. இது வந்து rd book. So இதுக்கு நீங்கள் rd போட்டிங்கன்னா அந்த ஆர்டிக்குமே வந்து நமக்கு வந்து எயிட் பர்சன்டேஜ் வந்து interest தராங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த பேங்க்கோட பிரான்ச் போட்டிருக்காங்க. எந்த டேட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறோம், எந்த டேட்டில் வந்து மெச்சூர் ஆகுது, எவ்வளோ மந்த்ஸ், அதாவது twelve months one year, rate of interest வந்து eight percentage. So maturity value வந்து twenty thousand forty eight rupees போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட இதுவுமே பாருங்கள், டெபாசிட் அமௌண்ட் வந்து எனக்கு வந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வந்து எனக்கு தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் வருது. ஸோ ஆயிரத்தி அறநூற்றி ஆறுரூவா வருது. நான் வந்து ஆயிரத்தி அறநூறுவா வந்து திருப்பியும் வந்து ஆர்டிக்கு வந்து போடுறேன். ஸோ ஆர்டிக்கு போட்டேன்னா அதோட interest இது வந்து ஒவ்வொரு மாதமும் காம்பவுண்ட் ஆகிட்டே வரும். ஸோ இதுக்குமே வந்து நமக்கு எயிட் பர்சன்டேஜ் வந்து interest கிடைக்கும். இதை வந்து நான் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நான் கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கேன், கம்பேர் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வந்து fd போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த எஃப்டிக்கான எயிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் அப்ராக்சிமேட்டாக வருது. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா வந்து வருது. இந்த இந்த இது வந்து மந்த்லி என்னோடய கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி bank அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ அதை வந்து நான் ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ rd போட்டேன்னா நான் வந்து இதை வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு ரூபா எனக்கு வருது. ஆனால் நான் ஆயிரத்தி அறநூறுவா எடுத்து வந்து ஆர்டியாக போடுங்கன்னு நான் வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ அதுக்கும் நான் வந்து டுவெல் மந்த்ஸ் தான் போடுறேன். ஸோ டுவெல் மந்த்ஸுக்கு எனக்கு ஆர்டிக்குமே வந்து எட்டு பர்சன்ட் கிடைக்கிது. ஏன்னா நான் வந்து நார்மல் சிட்டிசன், நான் வந்து சீனியர் சிட்டிசன் கிடையாது. அதனால எனக்கு வந்து எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் interest தராங்க. இப்போது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா நான் வந்து பன்னெண்டு மாதத்துக்கு வந்து பே பண்ணுறேன். அதாவது என்னோடய அக்கௌண்ட்லேருந்தே அந்த interest அமௌண்ட்டே இதுக்கு வந்து வந்து ஆர்டிக்கு அப்ளை ஆயிரும். ஸோ வந்து நான் பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா வந்து நான் வந்து பன்னெண்டு மாதம் கட்டியிருந்தால் கட்டியிருப்பேன். ஸோ இதோட ஆவரேஜ் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதோட ஆவரேஜ் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா நம்ம பன்னெண்டு மாதம் வந்து ஒவ்வொரு மாதமும் தான் கட்டுறோம். நம்ம வந்து fd மாதிரி டோட்டலாக ஒரே டைம் பேமெண்ட் பண்ணலை. ஸோ இப்போ வந்து பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவாவோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா, ஆவரேஜ்னால் டிவைடட் பை டூ நீங்கள் போட்டிங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறநூறுவா வருது. ஸோ இதோட மெச்சூரிட்டி வேல்யூ வந்து எனக்கு அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா
இருபதாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கட் கட்டுறது வந்து பத்தொம்பதாயிரத்தி இரநூறு, எனக்கு வர மெச்சூரிட்டி வேல்யூ வந்து இருபதாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அப்போ வந்து எனக்கு எனக்கு எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா வந்து எனக்கு வந்து வட்டியாக கிடைக்கிது. ஸோ அதோட வட்டியோட interestrate நமக்கு கேல்குலேட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வட்டியோட அமௌண்ட்டு எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. ஆவரேஜ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறுவா வருது. அதோட interestrate பார்த்தீங்கன்னா almost eight point eight three percentage வந்து இந்த ஆர்டிக்கு மட்டும் எனக்கு கிடைக்கிது. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஆர்டியோட interestrate வந்து எயிட் பர்சன்டேஜ், இது காம்பவுண்ட் interest வர்றதுனால எனக்கு வந்து eight point eight three percentage வந்து ஆல்மோஸ்ட் கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம பே பண்ணுற fd அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஸோ இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வர interest எயிட் பர்சன்டேஜ். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நான் rd பே பண்ணி அதுக்கு வர interestrate வந்து எயிட் பாயிண்ட் எயிட். அப்போது வந்து ஆல்மோஸ்ட் நான் கட்டுற fd அமௌண்ட்டுக்கு எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் கிட்ட வந்து எனக்கு வட்டி வருது. இப்போ நீங்கள் மற்ற பேங்க்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து fd interestrate வந்து ஆறு பர்சன்ட் தான் கிடைக்கும். அந்த ஆறு பர்சன்ட்டு கூட மற்ற ப்ரைவேட் பேங்க்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் தான் கிடைக்கும். அந்த ஆறு பர்சன்ட்லேயும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டு எயிட்டீன் மந்த்ஸ், அப்போ வந்து ஒன்றரை வருஷத்துக்கு தான் உங்களுக்கு வந்து ஆறரை ஆறேகால் பர்சன்டேஜ் வந்து கிடைக்குது. இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கே டுவெல் மந்த்ஸ் தான், ஒரு வருஷத்துக்கே வந்து உங்களுக்கு வந்து எட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்து கிடைக்குது. ஸோ அப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டே கால் ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து நமக்கு இந்த மாதிரி பேங்க்ஸில் போடும்போது தான் வட்டி ஜாஸ்தியாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது
இந்த மாதிரி எப்படி வந்து நம்ம சம்பாதிக்கிற காசை வந்து எஃபிஷியண்ட்டாக நமக்கு வந்து வட்டி வர மாதிரி பண்ணணும், எப்படி வந்து நம்ம சிறுக சிறுக சேர்த்து வச்சு நல்ல சந்தோஷமாக வாழலாம், அது மாதிரி இந்தந்த மாதிரி savingtips இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதுசாக இருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பயன்பெறுவீங்க. Thank you.